நாங்கள் தான் வானான்னு சொல்லிட்டோம்.
ஆ
அவர் இங்கே வர்றதா தான் இருந்தார்.
ஆ
vijay கண்ணு கலங்கிச்சு, வெளிப்படையாக காட்டலை. இங்கே என்ன நடக்குதோ அதை சொன்னோம். ஏழு நாள் பேச்சுவார்த்தையில் என்ன நடந்ததோ அதை பற்றியெல்லாம் சொன்னாங்க. உங்கள் வீடியோவெல்லாம் நாங்கள் பார்க்குறோம், உங்கள் பேச்செல்லாம் நாங்கள் கேட்டுட்டு தான் இருக்கிறோம். எனக்கு ரொம்ப வருத்தத்தோடு இருக்கிறேன், மனக்கவலையோடு இருக்கிறேன், நாளுக்கு நாளுக்கு உங்களை தான் யோசிச்சுக்கின்னு இருக்கிறேன்னு சொன்னார். பெண்கள் அழக்கூடாதுன்னு சொன்னார். மெயினாக உங்கள் போராட்டத்துக்கு நான் நிற்கிறேன், துணையாக நிற்பேன், எந்த ஆதரவு வேணாலும் சட்ட ரீதியாகவும் சரி. அவர் அரசியலாக பேசுகிறேன், சக மனிதனாக பேசினார்.
ஆ Chennai சென்ட்ரல்ல தூய்மை பணியாளர்கள் பன்னிரெண்டாவது நாளாக போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த தருணத்துல நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான விஜயை வந்து நேற்று இரவு அவங்க சந்திச்சுட்டு வந்திருக்காங்க. vijay கூட அவங்க என்னெல்லாம் பேசுனாங்க, vijay என்னெல்லாம் கேட்டுக்கிட்டாங்க அப்படிங்கிற நிறைய விஷயங்களை அக்கா கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அக்கா வணக்கம்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் vijay நேற்று சந்திச்சு பேசுனீங்க. vijay அவர் கையால உங்களுக்கு டீ எல்லாம் கொடுத்தாரு. என்ன பேசினாரு, நீங்க என்ன சொன்னீங்க?
நாங்கள் என்ன பேசணும்னா எங்களுடைய குறைகளை பேசணும். இங்கே என்ன நடக்குதோ அதை சொன்னோம். ஏழு நாள் பேச்சுவார்த்தையில் என்ன நடந்ததோ அதை பற்றியெல்லாம் சொன்னாங்க. எங்கள் உழைப்போர் உரிமை இயக்கத்தில் மாநில தலைவர் பாரதி அவர்கள் தோழர் வந்து நடந்தது பேச்சுவார்த்தையில் என்னென்ன நடந்ததோ எல்லாத்தையும் சட்ட ரீதியாக எல்லாத்தையும் சொன்னாங்க. எல்லாத்தையும் காதில் வாங்கிட்டாரு. எங்களை ஒவ்வொருத்தங்களையும் ஒவ் ஒவ்வொருத்தங்களையாக கூப்பிட்டு பேசினார். எங்களுக்கு என்ன நிகழ்ச்சி நடந்ததோ, எங்களுக்கு என்ன பாதிப்பு நடந்ததோ அதை பற்றியெல்லாம் நாங்கள் மனசு கஷ்டத்தோடு சொன்னோம். அவரும் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, உங்கள் வீடியோவெல்லாம் நாங்கள் பார்க்குறோம், உங்கள் பேச்செல்லாம் நாங்கள் கேட்டுட்டு தான் இருக்கிறோம், எனக்கு ரொம்ப வருத்தத்தோடு இருக்கிறேன், மனக்கவலையோடு இருக்கிறேன், நாளுக்கு நாளுக்கு உங்களை தான் யோசிச்சுக்கின்னு இருக்கிறேன்னு சொன்னார். அப்புறம் என் ஆதரவு என்றைக்குமே உங்களுக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
விஜயை பார்த்த உடனே எப்படி எப்படி வந்து உங்களை வரவேற்றாரு, என்ன நடந்துச்சு அந்த இடத்துல?
ரொம்ப மகிழ்ச்சியாக வர வச்சாரு, ரொம்ப மரியாதையோடு நடந்துக்கினாரு. அவரே வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் எங்களுக்கு அவரு அவர் கையாலேயே கொடுத்தாரு. காஃபி டீ எல்லாம் அவர் கையாலேயே கொடுத்தாரு. பக்கத்துலேயே உட்கார வச்சுக்கின்னு எங்களுக்கு நல்ல கௌரவத்தையும் கொடுத்தாரு. பெண்கள் அழக்கூடாதுன்னு சொன்னார். மெயினாக உங்கள் போராட்டத்துக்கு நான் நிற்கிறேன், துணையாக நிற்பேன், எந்த ஆதரவு வேணாலும் சட்ட ரீதியாகவும் சரி, உங்களுடைய பணி நிரந்தரத்துக்காகவும் நாங்கள் எந்த உதவி செய்யறதுக்கும் ரெடின்னு சொல்லி
ஓகே, ஒவ்வொருத்தரா vijay தனிப்பட்ட முறையில கூப்பிட்டு பேசினாரு. அப்ப என்ன மாதிரியான நீங்க கோரிக்கையில முன் வச்சீங்க?
பேசினார். எங்கள் கோரிக்கை இந்த மூணு தான். பணி நிரந்தரம், கான்ட்ராக்டு ரத்து செய்யணும், தனியார் மயத்தை ரத்து செய்யணும். இல்லையா எங்கள் வழக்கு கோர்ட்டில் இருக்குது, நாங்கள் பணி நிரந்தரம் வாங்கிக்கிறோம். எப்போ பாரு நாங்கள் இந்த நிலையிலேயே நாங்கள் வேலை செய்யணும், என்யூஎல்எம் நாங்கள் வேலை செய்யணும்னு சொல்லி கோரிக்கை வச்சோம்.
vijay உங்களுக்கு என்ன மாதிரியான நம்பிக்கை கொடுத்திருக்காரு? இப்ப நான் இருக்கேன் அப்படின்னாரா?
நான் இருக்கேன், நான் நான் இருக்கேன், உங்களுக்கு எந்த உதவியானாலும் உங்களுக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்க நாங்கள் ரெடி.
ஆ ஆ ஆ வேற என்னெல்லாம் சொன்னார் vijay? வேற என்னெல்லாம் பேசினாரு?
அதுதான் பேசினாரு. உங்களுக்கு சட்ட ரீதியாகவும் நான் ஹெல்ப் பண்ணுறேன், உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணாலும் பண்ணுறேன்.
ஆ
எங்கள் தொண்டர்கள் வந்து டெய்லி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நான் தயார் பண்ணி வைக்கிறேன். உங்கள் பின்னாடி நான் இருக்கிறேன். எந்த உதவியானாலும் எங்களை தாராளமாக நீங்கள் கேட்கலாம். அவர் அரசியலாக பேசுகிறேன், சக மனிதனாக பேசினார்.
ஆ ஆ எப்படி இருந்தது vijay பேசின விதங்கள், vijay பேசின விஷயங்கள்?
எங்களுக்கு ரொம்ப ஒரு நம்பிக்கையாக இருந்தது.
ஆ
அவர் பேசின வார்த்தைங்க ஒவ்வொன்றும் எங்களுக்கு நம்பிக்கையை கொடுத்தது. கண்டிப்பாக இவரு எங்களுக்கு ஆதரவு கொடுப்பாருன்னு ஒரு நம்பிக்கை எங்களுக்குள்ளே வந்தது.
ஆ ஆ
ஆனால் அரசியலாக பேசலை, ஒரு சக மனிதனராக பேசணும்.
ஆ ஆ உங்களுடைய கஷ்டங்கள்லாம் விஜய்க்கு புரிஞ்சுதா? நீங்க சொல்ல சொல்ல புரிஞ்சுக்கிட்டாரா?
ஆ சொல்ல சொல்ல புரிஞ்சுது. ஆ புரிஞ்சுது புரிஞ்சுது புரிஞ்சுது.
ஆ ஆ
அதுவும் அதுக்கேற்ற மாதிரி அவரும் எங்ககிட்ட பேசினாரு. பெண்கள் வந்து அழறதுக்கு பிறந்தவங்க இல்லை, ஜெயிக்கிறதுக்கு பிறந்தவங்க, நீங்கள் ஜெயிப்பீங்கன்ட்டு ஒரு உறுதியும் கொடுத்துருக்காரு.
ஆ ஓகே.
ம்
vijay அடுத்து நடிக்கக்கூடிய படத்துலலாம் பெண்களை பற்றி, பெண்கள் சார்ந்த விஷயங்கள் தான் நிறைய வச்சிருக்காங்க. அந்த டைலாக் கிட்டத்தட்ட அப்படியே சொல்லியிருக்காரு. ஆ சரி சரி.
அப்படியெல்லாம் எல்லாம் கிடையாது. நீங்கள் அழறது எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது.
ம்
அழறது நான் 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 தான் பேசினேன் அவர்கிட்ட.
ம்
நான் நான் அழுத உடனே அவரு அவரு கண்ணும் கலங்கிடுச்சு,
vijay vijay அழுதுட்டாரா?
vijay கண்ணு கலங்கிடுச்சு. வெளிப்படையாக காட்டலை, அவர் காட்டலை.
அப்படியா? ஆ
எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது. உங்கள் தூய்மை பணியாளர்ன்றது எனக்கு ரொம்ப நீங்கள் படுற கஷ்டம், ரோட்டில் உட்காந்து போராடுற கஷ்டம் எல்லாமே நாங்கள் பார்த்துக்கின்னு தான் இருக்கிறோம். எந்த உதவி இருந்தாலும் எங்கள் ஆதரவு எனக்குமே உங்களுக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
vijay கண் கலங்குற அளவுக்கு, vijay அழுகுற அளவுக்கு என்ன பேசுனீங்கன்னு கேக்குறேன்.
வெளி வெளியில காட்டல, கண் கலங்குந்து வெளியில காட்டல.
ஆ
ஆனால் ஒரு மனசுக்குள்ள தெரியுது, அவர் ஃபேஸ் மாறுந்து.
ம்
நாங்கள் எங்கள் கஷ்டத்தை சொன்னோம்.
உங்களோட வலியும் வருத்தமும் கஷ்டமும் விஜய்க்கு புரியுதா, தெரியுதா?
வலி வருத்தமும் விஜய்க்கு ஆ ஆ புரியுது, தெரியுது. அவர் தெரிஞ்சுக்கிட்டு தான் சொல்கிறாரு. உங்களுக்கு என்றைக்குமே நான் ஆதரவு இருப்பேன், எங்கள் தொண்டர்களும் ஆதரவாக இருப்பாங்க, நீங்கள் என்ன வேணாலும் கேட்கலாம், நாங்கள் ஆதரவு கொடுக்குறதுக்கு ரெடின்னு சொல்லியிருக்காரு.
தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்கள் இங்க போராட்ட களத்துல வந்து கலந்துக்கிட்டாங்களா? ஆதரவு கொடுத்தாங்களா?
டெய்லி ஆதரவு கொடுத்துட்டா இருக்காங்க. சாப்பாடு போட்டுருக்காங்க, தண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க, பிஸ்கெட் கொடுத்துட்ருக்காங்க. டெய்லி அவங்க ஆதரவு கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க.
ஓகே. இப்ப vijay வந்து நேற்று வந்து உங்களுக்கு டீ எல்லாம் எடுத்து கொடுத்தாரு, டீ காஃபி எல்லாம் கொடுத்தாருல, அந்த ஸ்நாக்ஸ் அவராவே அவர் கையில எடுத்து கொடுத்தாருல, அதை பார்க்கும்போது எப்படி இருந்தது?
ஆமாம்,
ஏன் அப்படிப்பட்ட ஒரு தருணம் அந்த இடத்துல அமைஞ்சது?
அவரு அவரு சக மனிதனாக தான் சொன்னேன்னு, மனிதரோட மனிதராக கொடுத்தாரு, நடிகராக கொடுக்கல, அவர் அரசியலை வச்சு கொடுக்கல. நானும் ஒரு மனுஷன்தான், நீங்களும் ஒரு மனுஷன்தான்ற மாதிரி அவர் ஒரு தோழரோட தோழராக எங்களுக்கு ப பரிமாறினார்.
எவ்வளவு நேரம் அந்த சந்திப்பு நடந்தது vijay கூட?
ஒன்றரை மணி நேரம் இருக்கும்.
ஒன்றரை மணி நேரம். ஓ, ஒன்றரை மணி நேரத்துல நிறைய விஷயங்கள் பேசியிருப்பீங்க. வெளியில சொல்லக்கூடாத விஷயங்கள் ஏதாவது இருக்கா?
எல்லாமே ஒரே இதுதான், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாமே ஒரே கருத்து தான்.
ஆஹ்
எங்களுடைய வேலை பண்ணின்னு இருந்தோம். ஏழு பெண்களும் மூணு ஆண்களும் வந்தாங்க தூய்மை பணியாளராக.
மொத்தம் பத்து பேர்.
எங்களுடைய கஷ்டத்தை சொன்னோம், அதெல்லாம் ஏற்றுக்கினாரு. ஒவ்வொருத்தங்களையா கேட்டார், ஒவ்வொருத்தங்களையா மைக்கை கொடுத்துட்டு பொறுமையாக கேட்டார்.
ம் ம் ம்
பொறுமையாக கொடுத்தாரு, ஷால்வை போட்டார், எங்களையும் நல்ல மரியாதை கொடுத்துட்டு தான் அமைச்சிருக்காரு.
ஆ எல்லாருமே இப்போ நடிகர் விஜயை பார்க்க போறோம்னா நம்ம தான் அவருக்கு போய் சால்வை கொடுப்போம், அந்த பொக்கையெல்லாம் கொடுப்போம். ஆனா அவர் உங்களுக்கு சால்வை போத்துனார்ல, அந்த தருணம் எப்படி இருந்தது?
தூய்மை பணியாளரை கௌரவித்திருக்கார்.
ஆஹ் அதான் கேக்குறேன்.
ஒரு தூய்மை பணியாளர் நம்ம வீட்லேயும் நம்ம ரோட்லேயும் பெருக்கிற தூய்மை பணியாளர்னு ஒரு கௌரவத்தை கொடுத்துருக்காரு. நானும் தூய்மை பணியா பணியாளரை மதிக்கிறேன்ற ஒரு கௌரவம் அவர் எங்களுக்கு கொடுத்தாரு.
நான் அது சப்போர்ட் பண்றேன், இந்த விஷயங்களை நான் உங்களுக்காக பண்ணி தரேன் அப்படி ஏதாவது வாக்குறுதி கொடுத்தாரா?
அவர் எந்த வாக்குறுதியும் கொடுக்கல.
ஆ
நான் உங்களுக்காக சப்போர்ட் பண்றேன், நிற்கிற நான் உங்களுக்காக ஆதரவு நிற்கிறேன் அப்படின்னு தான் சொல்ல.
ஆ
சப்போர்ட் எல்லாம் எதுவும் பண்ணல, வாக்குறுதியும் எதுவுமே கொடுக்கல.
ஆ சரி சரி.
அவர் எதுவுமே அவர் என்ன ஒரே வார்த்தை, நான் வந்தா நான் வந்தா நான் வரேன்னு தான் அவர் சொன்னார். மூணு நாளைக்கு முன்னாடி வரேன்னு சொன்னாரு.
vijay இந்த போராட்ட களத்துக்கே வரேன்னு சொன்னாரு. சரி,
நாங்க தான் வந்து அவர் வந்தா ஒரு தொண்டர்கள் நிறையா டிராஃபிக் ஆகும், எவ்வளோ ஆம்புலன்ஸ் போகுது, அதெல்லாம் நாங்கள் கருத்தில் கொண்டு நம்ம அமைதியான போராட்டத்தை அற அறக்காட போராட்டத்தை நடத்திக்கின்னு இருக்கிறோம். இந்த போராட்டத்துக்கும் எந்த இடைஞ்சலும் வரக்கூடாதுன்ட்டு நாங்களா போய் சந்திச்சோம் அவரை. அவரும் சந்திக்கிறதுக்கு ரெடியாக தான் இருந்தார்.
ஆஹ் நீங்களா தான் போய் சொன்னீங்க vijay இங்க வர வேண்டாம் நீங்களே சொல்லிட்டீங்க. ஏன்னா நிறைய பேர் கேட்டாங்க, வீட்டுல இருந்துகிட்டு vijay அரசியல் பண்றாரு, போராட்ட களத்துக்கே போக மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நிறைய பேர் கேக்குறாங்கல்ல.
நாங்களே சொல்லிட்டோம்.
அதனால உங்களையும் நேரடியா போராட்ட களத்துக்கு வராம உங்களையும் வீட்டுல கூப்பிட்டு ஆபீஸ்ல கூப்பிட்டு பேசியிருக்காருல்ல, அதுக்காக நிறைய பேர் கேள்வி கேட்கறாங்க.
அப்படியெல்லாம் கிடையாது, அப்படியெல்லாம் கிடையாது.
ஆஹ் ஆஹ்.
நாங்கள் தான் வானான்னு சொல்லிட்டோம். அவர் இங்கே வர்றதா தான் இருந்தார். அவங்க நைட்டு வந்தாலும் சரி பகல் வந்தாலும் சரி, அவங்க எப்படியாவது நாங்கள் அங்கே போன ஒரு மணி நேரத்துலேயே எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடுச்சு. அப்படி இருக்கும்போது அவர் இங்கே வராருன்னா அது நைட் ஆகட்டும் பகலாகட்டும் உலகத்துக்கு தெரியாமல் இருக்குமா? தொண்டர்கள் ஜாஸ்தி அவருக்கு. நம்ம டிராஃபிக் பண்ண வேணாம், அராஜகம் பண்ண வேணாம். அவரும் நினச்சாரு நம்மளால இந்த போராட்டம் கலைய வேணாம், அமைதியான போராட்டத்தை நடத்துகிறாங்கன்னு அவரும் நன் மனசில் நினச்சிக்கின்னு நாங்கள் சொன்னதும் எடுத்துக்கினாரு.